புது புது வீடியோக்கள் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உணவில் மொத்தம் 5 வகை இருக்கு. ஒவ்வொரு வகையும் எவ்வளோ சத்து இருக்கு, எது சாப்பிடலாம் வேண்டாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உணவுப் பொருள்களில் 5 வகை இருக்கிறது. ஒன்று உயிருள்ள உணவு, இன்னொன்று இரண்டாவது உயிர் ஊட்டப்பட்ட உணவு, மூன்றாவது வெஜிடேரியன் சைவம், நான்காவது அசைவம் நான் வெஜிடேரியன், அஞ்சாவது நாகரி வஸ்து போதைப் பொருள். இந்த 5 பொருளை பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு உணவுலையும் பிராணன் இருக்கு, சுவை இருக்கு, சத்து பொருள் இருக்கு. இது மூணும் தான் ஒரு உணவுடைய தன்மையை நிர்ணயிக்கிறது. பிராணன், சத்து பொருள், சுவை. இந்த உயிருள்ள உணவுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது என்னது உயிருள்ள உணவு? சமைக்காம சாப்பிட்ற எல்லாமே உயிருள்ள உணவுங்க. பிராணன் இருக்கிற இப்போ தக்காளி, கேரட்டு, ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, பழ வகைகள், பலாப்பழம், திராட்சை, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் சமைச்சா சாப்பிட்றோம். அந்த பழங்கள்ல, கேரட்ல, வெள்ளரிக்காவில 100% சத்து இருக்கு, 100% பிராணன் இருக்கு. பிராணன் என்னன்னா கண்ணுக்கு தெரியாது, ஒரு சூட்சமா ஒரு சத்து இருக்கும், அது பேரு பிராணன். 100% சுவை இருக்கும், டேஸ்டா இருக்குமா? அப்போ சுவைக்கு 100 மார்க்கு, சத்து பொருளுக்கு 100 மார்க்கு, பிராணனுக்கு 100 மார்க்கு, 300 மார்க், 300 மார்க். எனவே உயிருள்ள உணவுகளாகிய பழங்கள், இந்த சமைக்காம சாப்பிட்ற எல்லா காய்கறிகளும் ஃபர்ஸ்ட் உயிருள்ள உணவு 300 மார்க். ரெண்டாவது உயிர் ஊட்டப்பட்ட உணவு. அதென்ன உயிர் ஊட்டப்பட்ட உணவு? இந்த முளைகட்டிய தானியம் இருக்கு இல்லையா? இப்போ முளைகட்டிய தானியங்கள் வந்து நீங்க சாப்பிட்டு பாருங்களேன், பழங்கள் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஒரு ஆப்பிள் சாப்பிடும் போது இருக்கிற அந்த சுவை முளைகட்டிய தானியங்கள் சாப்பிடும் போது இருக்குதா? கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே சாப்பிட்றோம். யாரோ சொல்லிட்டாங்க முளைகட்டிய தானியம் ரொம்ப நல்லதுன்னு, அந்த நல்லதுங்கிறதுக்காக தான் சாப்பிட்றோமே தவிர ஒன்றும் ரசிச்சு ருச்சியெல்லாம் சாப்பிட்றது இல்லைங்க. அதனால முளைகட்டிய தானியம் வந்து உயிர் ஊட்டப்பட்ட உணவு. அதுக்கு ஏன் தெரியுமா உயிர் ஊட்டப்பட்ட உணவுன்னு பேர் வருது? இப்ப தானியத்தை ஒரு டப்பால அடைச்சு வைங்க, அது ஒண்ணும் முளைக்காது. லேசா தண்ணி கலந்து வச்சீங்கன்னா உடனே முளைக்குதா? முளை விடுறதுனால உயிர் ஊட்டப்பட்ட உணவுன்னு பேருங்க. அதுல சத்து பொருள் 100 மார்க் இருக்கும், சுவை 50 இருக்கும், பிராணன் 100 இருக்கும். அதனால உயிர் ஊட்டப்பட்ட உணவுக்கு 250 மார்க். உயிருள்ள உணவை விட உயிரூட்டப்பட்ட உணவுக்கு ஒரு 50 மார்க் கம்மி. இது ரெண்டாவது.
மூணாவது என்ன தெரியுமா? சமைச்ச வெஜிடேரியன் சைவ சாப்பாடு. இப்போ ஒரு பொருளை சமைக்கும் பொழுது பாதி சுவை போகிறது, பாதி சத்து போகிறது, பாதி பிராணன் போகுதுங்க. இப்போ ஒரு கேரட் இருக்கு இல்லையா, ஒரு கேரட்டை நல்லா கடிச்சு மென்னு கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிடுங்களேன், நிறைய சத்து கிடைக்கும். ஒரு கேரட்டை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சுவையே இருக்காதா? பாதி சத்து போயிருமா? பாதி பிராணன் போயிருமா? மொத்த பிராணம் போகும்போது ஸ்மெல் அடிக்கும், சாப்பிட முடியாது. அப்போ ஒரு பொருளை சமைக்கும் பொழுது பாதி சத்து போகுது, பாதி சுவை போகுது, பாதி பிராணன் போகுதா? அதனால அதுக்கு 50 50 மார்க், 150 மார்க். இது மூணாவது. நாலாவது அசைவ உணவு, நான் வெஜிடேரியன். இந்த நான் வெஜிடேரியன் இருக்கு இல்லைங்களா, இது வந்து சத்து வந்து 100% இருக்கும், ஆனா சுவை இருக்காது, பிராணன் இருக்காது. அதனால இந்த நான்வெஜ்ஜுக்கு 100 மார்க். அதனால நீங்க யோசிங்க, இதுல எது சாப்பிடலாம்னு நீங்களே யோசிங்க. அஞ்சாவது இருக்கு இல்லையா, அது உணவே இல்லை, லாகிரி வஸ்து, போதைப் பொருள். போதை பொருளுக்கும் உணவுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு ரூம்ல உங்களை அடைச்சி வச்சுட்டு நான் டெய்லி பால் மட்டும் தரேங்க, எப்பெல்லாம் பசிக்குதுன்னு கேக்குறீங்களோ பால் மட்டும் தான் கொடுப்பேன். நீங்க உசுரோட இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா? இருப்பீங்க இல்லையா? அதுக்கு பேரு உணவுன்னு பேரு. ஒரு ரூம்ல அடைச்சி வச்சுட்டு பீடி சிகரெட் பீடி மட்டும் கொடுக்குறேன், இல்ல சிகரெட்டை மட்டும் கொடுக்குறேன், சாராயம் விஸ்கி பிராந்தி மட்டும் கொடுக்குறேன், உசுரோட வாழ முடியுமா? அந்த விஸ்கி பிராந்தி இருக்கு இல்லையா, அதுல தெம்பு இல்ல, சைடி சாப்பிட்றோம்ல அதுலதான் தெம்பு இருக்கு. புரிஞ்சுக்கங்க. உணவுக்கும் போதைப் பொருளுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு பொருள் உடம்புக்குள்ள போய் சத்தா மாறி உடம்புக்கு தேவையான சத்தை கொடுத்துட்டு அதிகமா இருந்தா சேமிச்சு வச்சதுன்னா அதுக்கு பேரு உணவு. போதைப் பொருள்னா என்ன? உள்ள போய் ஏற்கனவே சேகரிக்க வச்சிருக்க சக்தி எடுத்து செலவு பண்ணிட்டு ஓடி போயிடுச்சுன்னா அதுக்கு பேரு போதைப் பொருளுங்க. அதனால அஞ்சாவது வந்து போதைப் பொருளுங்க. இப்ப சொல்லுங்க, நாம என்ன சாப்பிடறோம் நாமளே முடிவு பண்ணிக்கலாம். அதாவது போதைப் பொருளை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். நான்வெஜ் முடிஞ்ச வரை நிறுத்த வேண்டும். வேற வழி இல்லைங்க, ஆசைப்படுறேங்க சாப்பிட்றேங்கன்னா சாப்பிடுங்க, எவ்வளவு சீக்கிரமா அதுல இருந்து வெளியே வர முடியுமோ வெளியே வாங்க. சமைச்ச பொருளையே முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணி இன்னும் நம்ம ஒரு படி மேல போகணும். எனவே நான் ஒரு திட்டம் கொடுக்குறேங்க. அதாவது வெறும் பழங்கள் காய்கறி சாப்பிடுங்கன்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க. ஆனா அது என்ன ஆகுதுன்னா, நான் ஒரு 4 நாள் உட்காந்து 5 நாள் உட்காந்து பேசி பழங்கள் காய்கறி சாப்பிடுங்கன்னு சொல்லி நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு 30 நாள் சாப்பிட்டே இருப்பீங்க. திடீர்னு இட்லி பார்த்தோன்னா ஒரு நாள் 30 நாள் ஆசை வந்துடும், ஒன்று வாங்கி சாப்பிடலாமான்னு. ஏன்னா நம்ம சின்ன வயசுல சாப்பிட்டு பழகி இருக்கோம் இல்லையா, ஆசை இருக்கா இல்லையா? அதனால நான் ஒரு டயட் சொல்றேன், இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதாவது காலையில் சமைக்காத உணவு, மதியம் சமைச்ச உணவு, இரவு கஞ்சி, இந்த டயட் செஞ்சு பாருங்களேன். அதாவது காலையில சாப்பாட்டுல சமைக்காத சாப்பாடை மட்டும்தான் சாப்பிடணும். அப்ப என்ன பண்ணணும்? ஆரஞ்சு, சாத்துக்குடி, பழங்கள், அவலு, வெள்ளரிக்காய், கேரட், இந்த மாதிரி சமைக்காத உணவு என்னென்னமெல்லாம் சாப்பிட முடியுமோ காலையில சாப்பிட்டீங்கன்னா இந்த சமைக்காத உணவுல என்ன தெரியுமா இருக்கு? பிராணன் இருக்கு, நிறைய பிராணன் இருக்கு. சமைக்காத உணவுகள் காலையில் சாப்பிடுங்கள், சமைச்ச உணவுகளை மதியம் சாப்பிடுங்க. மதியம் இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி, பூரின்னு என்ன வேணா சாப்பிடுங்க. இதுக்கு ஆசைக்காக. நைட்டு கஞ்சி மட்டும் குடிங்க. அது என்ன கஞ்சி மட்டும் குடிக்கிறது? இரவு எது சாப்பிட்டாலும் ஒழுங்கா ஜீரணம் ஆகாதுங்க. என்ன சூரியன் இல்லையா, உடம்புல ஆட்டம் இல்லையா, அதாவது உடல் உழைப்பு இல்லையா, சாப்பாடு ஜீரணம் ஆகாதுங்க. அதனாலதான் காலையில ராஜா மாதிரி சாப்பிடு, மதியம் மந்திரி மாதிரி சாப்பிடு, நைட்டு பிச்சைக்கார மாதிரி சாப்பிடுன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அப்படியே உல்டாவா மாதிரி காலையில பிச்சைக்கார மாதிரி ஒரு தோசையை சாப்பிடுவோம், மதியம் மந்திரி மாதிரி சுமாரா சாப்பிடுவோம், நைட்டு ராஜா மாதிரி 12 மணிக்கு சாப்பிடுவோம். நம்மெல்லாம் ஏன் தெரியுமா இன்னும் நல்லா இல்லை, இந்த நைட்டு ஓவரா சாப்பிட்றதாங்க. எனவே இனிமேலு சமைக்காத உணவுகளை எவ்வளவு எடுத்துக்கிறோமோ உடம்புக்கு நல்லதுங்க. 3 நேரம் சாப்பிட சொல்லல, ஒரு நேரம் இல்ல வாரத்துல 2-3 நாள் முடிகிற மாதிரி. காலை சமைக்காத உணவு, மதியம் சமைச்ச உணவு, நைட்டு கஞ்சி. டெய்லி கூட சாப்பிட சொல்லுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ நைட்டு கஞ்சி சாப்பிட்டு படுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ காலையில இயற்கை உணவு சாப்பிடுங்க. செஞ்சு பாருங்க, உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். எனவே 5 வகையான உணவை புரிந்து கொள்ளுங்கள். உயிர் உள்ள உணவு, உயிர் ஊட்டப்பட்ட உணவு, சமைச்ச வெஜிடேரியன், சமைச்ச நான் வெஜிடேரியன், லாகிரி வெஸ்து. புரிந்து கொண்டு இந்த 5ல எந்த அளவுக்கு நாம அதிக சத்துள்ள பொருளை சாப்பிட்றோமோ அவ்வளவு உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு காலை இயற்கை உணவு, மதியம் சமைச்ச உணவு, இரவு கஞ்சி குடிச்சு ஆரோக்கியமாக வாழ்வோமாக.